Pregnant ஆன உடனே இன்னைக்கு இருக்கிறதுல என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருமே சுகர் இருக்கான்ட்டு ஃபர்ஸ்ட் விசிட்லேயே உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை பார்க்க போகும்போதே நீங்கள் செக் பண்ணிடணும். ஒன்ஸ் பேங்க்ரியாஸ் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா, ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே போயிடுச்சுன்னா diabetes will start after twenty four ஹவர்ஸில் சாப்பிட வேண்டியது ஹாஃப் அன் ஹவரில் சாப்பிட்டா how can the body handle it? நீங்கள் என்றைக்கும் ஒரு நாள் பண்ணீங்கன்னா பாடி will adapt. வணக்கம், I am Doctor L Meenakshi Sundaram from Chennai. See, today gestational diabetes is very very common. Nearly, in fact சில ஆய்வுகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா twenty percent to twenty five percent வரைக்கும் gestational diabetes is common, particularly in India. Because நமக்கு உள்ளபடியே diabetes incidence is very high. அதனால நிறைய பேருக்கு டயபிட்டிஸ் pregnancy டைமில் மேனிஃபெஸ்ட் ஆகுது. ஸோ pregnancy diabetes வந்து another thing is, இப்போ முன்னாடியெல்லாம் earlier people used to get married when they were seventeen, eighteen years. அப்போ சீக்கிரமாக மேரேஜ் பண்ணிட்டாங்க. நான் சொல்றது ஒரு thirty years, forty years back. Today all of them, women are educated, they are getting a job, so they they are all getting married late. So இருபத்தெட்டு முப்பது வயசுல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. So by the time they're thirty, thirty two, the incidence of diabetes is very very high in India. So that is another reason why today we get lot of people with pregnancy induced diabetes. So pregnancy diabetes ரெண்டு மூணு டைப் இருக்கு. ஒன்று வந்து ஜிடிஎம். ஜிடிஎம்னா pregnancy டைம்ல ஜென்ரலி ஜிடிஎம்னாலே diabetes which is diagnosed during pregnancy. அதில் வந்து pregnancy டெலிவரி ஆனதுக்கப்புறம் diabetes majority of time it will go normal ஆகிடும், சுகர் நார்மல் ஆகிடும். That is called pure G D M. சில பேருக்கு டயபெட்டிஸ் வரதுக்கு, pregnancy வரதுக்கு முன்னாடி டயபெட்டிஸ் இருக்கலாம். அதை வந்து ப்ரீ ஜிடிஎம்னு சொல்கிறோம். ஸோ அவங்களுக்கு ஹெச்பிஏஒன்சி பண்ணீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆன உடனே இன்னைக்கு இருக்கிறதுல என்ன சொல்றாங்கன்னா எல்லாருமே சுகர் இருக்கான்ட்டு ஃபர்ஸ்ட் விசிட்லேயே உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை பார்க்க போகும்போதே நீங்கள் செக் பண்ணிடணும். ஹெச்பிஏஒன்சி, ஃபாஸ்டிங் பிபி, இல்லைன்னா குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட் இருக்குது, ஜிடிடி பண்ணிடணும். பண்ணாதான் உங்களுக்கு சுகர் இருக்கா இல்லையான்னு தெரிவிக்க முடியும். அது ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுக்கப்புறம் twenty four to twenty eight வீக்ஸில் second time நீங்கள் ஒரு செக் பண்ணி பார்க்கணும். அப்போ கூட இல்லைன்னா தேர்ட் டைம் நீங்கள் பண்ணிக்கணும், தேர்ட் ட்ரைமஸ்டரில் நீங்கள் பண்ணிக்கணும். பண்ணினாலே பிக்கப் பண்ணிடலாம். மோ ஜிடிஎம் பியூர் ஜிடிஎம் இருந்ததுன்னா அது டயட் கண்ட்ரோலே மெஜாரிட்டி ஆஃப் டைம் கொஞ்ச நாள் மேனேஜ் பண்ணலாம். சில பேருக்கு இன்சுலின் தேவைப்படலாம். ஸோ ஜென்ரலாக pregnancy டைமில் insulin is the best treatment. Tablets அவ்வளோதான் யூஸ் பண்ண முடியாது. So only insulin is approved for usage by the all the associations, including the D C G I and எல்லாமே வந்து இன்சுலின் அப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ சுகர் கன் டயட்டில் கண்ட்ரோல் வரலன்னா next option diet and exercise will help you. Majority பீப்புளுக்கு ஓரளவு கண்ட்ரோல் ஆகும். பட் ரெண்டாவது இது pregnancy யில் வந்து control is more stricter. Fasting should be below one ninety, after food one and half hours, two hours வந்து should below one twenty. So அந்த ஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோல் வரப்போகும்போது you may need insulin for some time. So அதனால உங்கள் மருத்துவர் ஆலோசனை படி செய்யணும், நீங்களே எதையும் பண்ணக்கூடாது. Every day we are seeing people in their twenties, on their teens or early twenties coming with diabetes. So அதாவது type two diabetes, not type one diabetes. Type two diabetes வந்து முன்னாடியெல்லாம் நாற்பது வயதிற்கு மேலே உள்ளவர்களுக்கு தான் வரும், நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கே வருது. Fifteen years, eighteen years, twenty years, twenty two. ஏன்னு கேட்டிங்கன்னா number one reason is obesity. இப்போ நீங்கள் school, any school you go, any school இந்த city, Obesity incidence somewhere around forty to fifty percent. Majority of the children are obese. So அவங்களோட உடல் பருமன் அதிகமாக இருக்குது. இந்த உடல் பருமன் அதிகரிச்சா என்ன ஆகும்னா இன்சுலின் வேலை பார்ப்பது கம்மியாயிடும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாகிடும், இன்சுலின் சரியானபடி வேலை செய்யாது. இன்சுலின் சரியாக வேலை செய்யலைன்னா ஒரு ஃபியூ இயர்ஸில் இன்சுலின் சரியாக வேலை செய்யலைன்னா அதை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு பேங்க்ரியாஸ் வந்து அதிகபட்ச இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ அது it can keep on pumping more insulin for few years. ஒரு ஃபியூ ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் insulin pancreas cannot cope up with the insulin resistance. So அதனால என்ன ஆகும்னா pancreas will fail. Once pancreas fail ஆயிடுச்சுன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே போச்சுன்னா diabetes will start happening. So that is why obesity is the number one cause of diabetes in children. So if your children, உங்க children யாராவது obese இருந்தாங்கன்னா tell them to exercise regularly, avoid junk food. Today junk food is the biggest component of obesity and all metabolic diseases. I'll give you one example. நீங்க ஏதாவது ஒரு டயட்டிஷியன் கிட்ட போயிட்டு ஒரு நாளைக்கு எவ்வளவு டயட் நான் சாப்பிடலாம்னு கேட்டீங்கன்னா they will generally they will say thousand five hundred to thousand eight hundred, ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கேலரிஸ் நீங்கள் சாப்பிடலாம். இது வந்து உங்களுடைய பேஸ் உங்களுடைய பேசிக் வெயிட், உங்களுடைய பிஎம்ஐ, உங்களுடைய உடல் உழைப்பு அதை பொறுத்து மாறும். பொதுவாக ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி சாப்பிடலாம். இது வந்து உங்களுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர், நடுவில் நீங்கள் சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் எல்லாமே சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறு கேலரிஸ் நீங்கள் சாப்பிடலாம். இப்போ நீங்கள் என்னன்னா சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு லார்ஜ் நான்வெஜ் பர்கர் அதோட ஒரு கோக் ஃப்ரீயாக வரும், அது அது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரெண்டாயிரம் கேலரிஸ் அதில் கிடைக்கும். நீங்கள் இமேஜின், நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சாப்பிட்றது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கேலரிஸ், ஒரே ஒரு large non veg burger with Coke சாப்பிட்டீங்கன்னா ரெண்டாயிரம் கேலரிஸ். அந்த அதை வந்து நீங்கள் ஹாஃப் அன் ஹவரில் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சாப்பிட வேண்டியது ஹாஃப் அன் ஹவரில் சாப்பிட்டா how can the body handle it? என்னைக்கோ ஒரு நாள் பண்ணீங்கன்னா பாடி will adapt. கான்ஸ்டன்ட்டாக பண்ணிட்டே இருந்தீங்கன்னா if you load your system with nutrients, that will cause problems. So what will happen is there will be huge burden of fat. நிறைய ஃபேட் அக்யூமுலேட் ஆகிடும். அந்த ஃபேட் முதல்ல இன்டெஸ்டின்ல முதல்ல it's call visceral, visceral increase ஆகும். அதோட கெப்பாசிட்டி ஜாஸ்தியானோடய it go to the liver. லிவர்லையும் ஜாஸ்தி ஆச்சுன்னா it go to the pancreas. அங்கேயும் ஜாஸ்தி ஆச்சுன்னா it go to the blood vessels, heart and kidney. So அந்த மாதிரி ஆகிட்டு நீங்கள் சாப்பிட சாப்பிட ஒவ்வொரு ஆர்கனாக டேமேஜ் ஆகிட்டே வரும். So that is how today majority of people over nutrition is the biggest problem in India today. So நீங்கள் வந்து சாப்பிட்ற அளவை கட்டுப்படுத்தணும். உணவு கட்டுப்படுத்துறது தான் very very important. So before I end, I want to end with one quote by Thiruvalluvar. ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். ஸோ நம்ம இப்போ சொல்றது ஒண்ணுமே இல்லை, த்ரீ தௌசண்ட் இயர்ஸ் பேக் அவர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு எந்த மருந்துமே தேவையில்லை. You won't need any tablet for sugar, for B P, cholesterol, heart tablet எதுவுமே தேவையில்லை. எப்போ தேவையில்லை? மருந்து என வேண்டாவாம் யாக்கைன பாடி, யாக்கைக்கு அருந்தியது அற்றது, அற்றதுன்னா சாப்பிட்றது, அருந்தியதுன்னா ட்ரிங்க் பண்ணுறது. அதெல்லாம் டைஜஸ்ட், நம்ம சாப்பிட்ட உணவு டைஜஸ்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்த உணவு சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த டேப்லெட்டுமே தேவையில்லை அப்படின்னு Thiruvalluvar three thousand years back சொல்லிட்டார். பட் நம்ம ஆனால் திருவள்ளுவர் சொன்னா கேட்க மாட்டோம், வெஸ்டர்னர்ஸ் யாராவது சொன்னா தான் கேட்போம். பிசிக்கல் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் Most of them nowadays they're using gadgets for everything. So அதை ரெடியூஸ் பண்ணி start walking and then do regular exercise and have reasonable diet control. Sugar வரதையும் தடுத்துக்கலாம், வந்தாலும் நல்ல கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம், காம்ப்ளிகேஷன்ஸையும் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். நன்றி.